அறிவுபூர்வமாக அல்ல, இதயபூர்வமாக. குழந்தைகளா சொல்லுங்க பாப்போம். அறிவுபூர்வமாக அல்ல, சொல்லுங்க, இதயபூர்வமாக. Not by intellect but by heart. சில நேரம் நற்செய்தியாக இருக்கட்டும், இறை வார்த்தையாக இருக்கட்டும், பெரியோர்களுடைய சொல்லா இருக்கட்டும், அதை என்ன செய்யக்கூடாதான், அறிவு பூர்வமாக தலைக்கு ஏற்றி இது ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு இப்படின்னு சொல்லி கொஸ்டின் மேலே கேள்வி மேலே கேட்கக்கூடாதான். மாறாக இதயபூர்வமாக இதயத்தை திறந்து அதை ஏற்றும் கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வேண்டும். இன்றைய நற்செய்தியில் நாம் கேட்கிறோம், இயேசு ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் வெளிப்படுத்தாதை இந்த மேலே இருக்காங்களே இந்த சின்ன குழந்தைகளுக்கும் இந்த முன்ன இருக்கக்கூடிய இந்த சிறு பிள்ளைகளிடமிருந்துதான் சில நேரம் நற்பண்பு வெளிப்படும். உண்மையா இல்லையா? ஏற்றுக்கொள்றீங்களா? அம்மாக்களே, அக்காமார்களே, அண்ணன்மார்களே, அப்பாக்களே, சில நேரம் நற்பண்புகளை இந்த சிறு பிள்ளைகளிடம் கற்றுக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஹார்ட் நியூஸ், ஒரு ஃப்ளாஷ் நியூஸ்ன்னு சொல்லட்டா, நேற்றைய நாளில் ஒரு அன்பியத்திற்கு சென்றிருந்தேன். அந்த அன்பியத்தில் ஐம்பது குடும்பம். ஆனால் ஐம்பது குடும்பத்தில் ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்திருப்பாங்க. வந்ததும் அந்த அன்பியத்தின் தலைவி, நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்பியத்தில் இருந்துட்டேன். கொஞ்சம் நினச்சிக்கிறீங்க, ஒரு அன்பிய தலைவியின் மனக்குமரல், எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கி முடியல தாய், எத்தனை நேரம்தான் ஒரு வீட்டுக்கு ஏறி இறங்குறது? ஏ அன்பியத்துக்கு வா, ஏ கவருக்கு காசு கொடு, ஏ ஃபாதர் சொன்னாவ வாசகம் வாசிங்க, ஏ முன்னூற வாசிங்க, ஒருத்தையும் வரமாட்டுகிறா ஃபாதர், என்னால் முடியலன்னு இல்லை, என்னால் முடியும், ஆனால் ஒத்துழைப்பு இல்லையே. ஒரு தலைவியாக இருந்து பதினைந்து வருடங்கள் இருந்திருக்கிறார். போன உடனே ஃபேர்வெல் கொடுத்தாச்சு, கைதட்டுங்க. அன்பிய தலைவிக்கு விடுமுறை கொடுத்து பிரியாவிடை கொடுத்து அனுப்பியாச்சு. அடுத்து இந்த அன்பியம் மேல் நோங்கி நடக்க வேண்டுமா? என்னுடைய கேள்வி. எல்லாரும் நடத்தணும் ஃபாதர், நடத்தணும் நடத்தணும்னு சொல்லியாச்சு. நடத்தணும். யார் நடத்துவார்?
எல்லா தலையும் கீழே இருக்கு. அன்பியம் நடத்தணும், யார் நடத்துவார்? எல்லா தலையும் கீழே போட்டாச்சு. எடுக்க பயம். அன்பிய தலைவியாக அந்த அன்பியத்தை நடத்தக்கூடிய அந்த தலைமை பண்பை எடுப்பதற்கு பயம். ஐயோ, நாமளும் இப்படித்தானே வீடு வீடு அலையணும், கவர் கொண்டு கொடுக்கணும், காலண்டர் கொண்டு கொடுக்கணும், ஒவ்வொரு வீடா ஏவா ஏவா என்று அலையணும். அந்த பயம், பொறுப்பை எடுப்பதற்கு பயந்தார்கள். அப்போ நான் சொன்னேன், வேற வழி இல்லை, மூணு ஆப்ஷன். இது மொத்த அன்பியங்களுக்கும் பொருந்தும். மூணு ஆப்ஷன் கொடுத்தேன். ஒரு ஆப்ஷன், இனி நான் அன்பிய தலைவனாக இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண, நான் தான் இனி கவர் கொண்டு வரணும், நான் தான் காலண்டர் கொண்டு வரேன், என்னால் செய்ய முடியும். கடவுள் கொடுத்த ஆற்றல் இருக்கிறது, உழைப்பேன். அப்போ நான் இந்த அன்பியத்துக்கு தலைவனாக இருக்கேன். அப்படி இருந்தால் உங்க அன்பியத்துக்கு கேவலம். ஒரு பேர், ஒரு மூத்தவங்க, ஒரு அனுபவமிக்கவர்கள், அறிவுள்ளவர்கள், படித்தவர்கள் இந்த தலைமை பண்பை எடுக்க தடுமாறுறாங்க. அப்போ நான் தான் பார்க்கணும், பங்கையும் நான் தான் பார்க்கணும், அந்த அன்பியத்தையும் பார்க்கணும். இனி எத்தனை குடும்பத்தை நான் வழி நடத்தணுமோ தெரியல. ஒன்று. இரண்டாவது ஆப்ஷன், உங்க அன்பியத்தை இன்னொரு அன்பியத்தோட சேர்த்து விடணும், வேற வழி இல்லை. இல்லையா உங்க அன்பியத்தில் அன்பிய கூட்டம் கிடையாது, ஆலயத்தில் உங்க அன்பியத்திற்கு வழிபாடு கிடையாது, உங்கள் அன்பியத்தையே கேன்சல் பண்ணிடுறோம். ஆனால் உங்களுக்கான உங்களுக்கு என்ன தேவை? திருப்பலி, திருமண சடங்கு, திருமுழுக்கு சடங்கு, எல்லா சடங்கையும் திருச்செந்தூர் பூஜாரி மாதிரி பண்ணி தந்துடுறோம். இந்த மூணு ஆப்ஷனை எடுத்துக்கிறலாம். மறுபடியும் சத்தம் மூச்சு இல்லை. ஏ, இப்படியாவது உசுப்பேத்தி ஒரு தலைவி எடுத்துடலாம் பார்த்தா எல்லாம் அமைதி காத்த வேளையில் அங்கே ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் இருந்தான். நல்லா யோசித்துக்கிறங்க சரியா? அங்கே பத்தாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் இருந்தான். நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், இல்லை தம்பி, நீ இந்த அன்பிய தலைவனா இருக்கியா? நான் உனக்கு உதவி செய்யறேன்னு தான் சொன்னேன். ஃபாதர் நான் இருக்கேன். அந்த பையனுக்கு கை தட்டுவோமா? பத்தாம் கிளாஸ் படிக்கிற அந்த பையனுக்கு தெரியுமா, சில நேரம் ஞானிகளுக்கும் முதியோர்களுக்கும் இந்த வாழ்க்கையை அறிந்தும் அனுபவித்த பெரியோர்களுக்கும் தெரியாதது ஜஸ்ட் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையனை அவனுக்கு தெரிகிறது. அவனுக்கு தெரியாது. டெய்லி ஸ்கூலுக்கு போகணும். அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஃபாதர் அவன் எப்படி ஸ்கூலுக்கு போயிடுவான்னு. அவன் சொல்கிறான், அம்மா பிரச்சனை இல்லை, அம்மா பிரச்சனை இல்லை. நானும் சொன்னேன், தம்பி பிரச்சனை இல்லை, நான் உன் கூட இருக்கேன், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அன்பியத்தை வழி நடத்துவோம்னு சொன்னேன். பாருங்க, சில நேரங்களில் பெரியோர்களாகிய நாம் தான் படித்திருந்தும் பல அனுபவங்கள் பெற்றிருந்தும் வாழ்க்கையில் பல இடங்கள் சுற்றியிருந்தும் இறைவன் வெளிப்படுத்துவார். அதை நம்ம என்ன செய்வோம்? அணைக்கட்டு போல அடைத்து வைத்திருக்கிறோம். ஆதலால் ஏ அங்க போவாத, இங்க போவாத, இதை செய்யாத, அதை செய்யாத, மற்றவங்களையும் செய்ய விட மாட்டோம், நானும் செய்ய மாட்டேன். ஆம் அன்பின் சொந்தங்களே, நம் இளம் தலைமுறையினர் உண்மையிலும் கூறுவேன், இவ மாசற்ற குழந்தைகளே விண்ணரசுக்கு உரியவர். ஏன் குழந்தைகள் போல இருக்கணும்னு சொல்றாரு? குழந்தைகளிடத்தில் எந்த அழுக்கும் இருக்காது. ஆனா பெரியவர்களாகிய நாம் தான் எல்லாம் படித்திருந்தும் அறிவுகள் பெற்றிருந்தும் சில நேரம் சாதாரண ஒரு சிறிய செயல்களை கூட புரிய தவறி விடுகிறோம். மீண்டும் இத்திருப்பலி நமக்கு ஒரு வாய்ப்பு. அதை பயன்படுத்தி மீண்டும் நம்மை புதுப்பித்துக் கொள்வோம். இதயபூர்வமாக, மாறாக அறிவுபூர்வமாக அல்ல. ஆமென்.